Friends, தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸர் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 11th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம், Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கே தெரியும், மாவட்ட வாரியாக வந்து பார்த்தோன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பாருங்கள் இப்போ வந்து புதுசாக வந்து உங்களுக்கு வந்து Notification வந்திருக்கு. இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கும் நைட் வாட்ச்மேன் கேட்டகரிக்கும் உங்களுக்கு போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பாருங்கள் டேட் சொல்லியிருக்காங்க பாருங்கள், லாஸ்ட் டேட் வந்து 11th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். இந்த வேலைக்கு வந்து எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும்னா இங்கே வந்து பாருங்கள் வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அது வந்து பார்த்தோன்னா Notification. ஸோ அதை கிளிக் பண்ணால் Notification வந்து டவுன்லோட் ஆயிரும். கீழே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைச்சி நீங்கள் வந்து நேர்லையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இப்போ வந்து நான் Notification மட்டும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notifications உங்களுக்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஊராட்சி துறையிலேருந்து வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கும் இரவு காவலர் கேட்டகரிக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன பற்றில அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம், ஸோ பாலக்கோடு என்ற முகவரிக்கு தான் நீங்கள் வந்து நேரில் இல்லைனா தபால் மூலமாக நீங்கள் வந்து அனுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து 11th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக வந்து நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து நடக்க போகுது. ஸோ அந்த நேர்முக தேர்வு நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து வந்து பாருங்கள் நேர்காணல் கடிதம் கால் லெட்டர் வந்து உங்களுக்கு பின்னர் வந்து அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தோன்னா நேர்காணல் கடிதம் வந்து உங்களுக்கு வந்து கால் லெட்டர் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அது எப்போ நடக்குது எல்லாமே வந்து உங்களுக்கு அதில் தெரிவிப்போம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இப்போ வந்து நீங்கள் வந்து அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சேலரி 15,700லேருந்து 50,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ வயது வரும்போது குறைந்தபட்சம் 18 வயசு வந்து சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக வந்து பாருங்கள் நீங்கள் பொது பிரிவாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து பிசி, எம்பிசி, டிசி இவங்கெல்லாம் வந்து 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏவாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இரவு காவலருக்குமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேம் சேலரி தான். ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து 8th நீங்கள் பாஸ் பண்ணால் எலிஜிபிள். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன முடிச்சுருந்தாலும் சரி மிதிவண்டி வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இரவு காவலருக்குலாம் வந்து பாருங்கள் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ பர்மனன்ட் government job தான், எக்ஸாம் இல்லாமல் தான் அந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.